அனைவருக்கும் வணக்கம். ஒரு புத்தகம் பற்றி பேச கூப்பிடும்போது முதல்ல நான் கேட்குறது என்னைக்கு எத்தனை பக்கம் அப்படின்னு கேட்பேன். அதை பொறுத்து தான் முதல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் தான் யார் எழுதினாங்க, எது மாதிரியான புத்தகம் அப்படின்னு கேட்குறது. இது வரைக்கும் cinema பற்றியான புத்தகம் பேசியிருக்கிறேன், இலக்கியம் புத்தகம் பற்றியான புத்தகத்திற்கு பேசியிருக்கிறேன், cinema குறித்து பேசியிருக்கிறேன். முதல் முறையாக cinema புத்தகம் பேசுகிறது அநேகமாக இதுதான் முதல் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். தோழர் பாமரன் அவர்கள் என்னை கூப்பிடும்போது ஒரு உதவி இயக்குனரினுடைய பார்வையில் அந்த படம் எப்படி உருவாகிருக்குது அப்படின்னு ஒரு புக் வந்திருக்குது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன காரணம்னா, நிறைய புத்தகங்கள் கிடைக்கிது, உலகம் முழுக்க சினிமாவை பற்றி புத்தகங்கள் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. திரைக்கதைகளை பற்றி இருக்கும், ஒரு ஸ்கிரிப்டை வந்து எப்படி டிசைன் பண்ணுவாங்கன்னு இருக்கும், காஸ்டியூம் டிசைனிங் பற்றிய தனியான புத்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் டயலாக் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்குது, எடிட்டிங் பற்றி இருக்குது. ஸோ சினிமாவில் உள்ள வெவ்வேறு துறைகளை பற்றி நிறைய புத்தகங்கள் நமக்கு கிடைக்கிது. தமிழில் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குது, தொடக்கத்தில் இருக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தமிழில் வந்து cinema வரலாறு நம்மளுக்கு கிடைக்கும், தமிழ் சினிமாவினுடைய வரலாறு கிடைக்கும், அதை பற்றியான ஆய்வு புத்தகங்கள் உண்டு. ஆனால் ஒரு உதவி இயக்குனரினுடைய பார்வையில் ஒரு படம் எப்படி உருவானது அப்படின்னு சொல்கிற புத்தகம் வந்திருக்குதான்னு எனக்கு தெரியலை. ராஜராஜ சோழன் ஒரு படம் ஏபி நாகராஜன் எடுத்தது. அந்த படத்தினுடைய மேக்கிங் புக் வந்திருக்குது. அநேகமாக தமிழில் அது அதுதான் முதல். இப்போ மேக்கிங் வீடியோஸ்லாம் போடுறாங்கல்ல, அது மாதிரி மேக்கிங் ஒவ்வொரு நாளும் ஒரு பத்திரிகையாளர் போய் உட்காந்து, ஒரு பேர் எனக்கு இப்போ நினைவில் இல்லை, அவர் அவரை போய் செட்டில் போய் உட்காந்து ஒவ்வொரு நாளும் டைரி மாதிரி எழுதி அதை மொத்தமாக வந்து ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படியான புத்தகங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். அதனால் எனக்கு இந்து வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு உதவி இயக்குனர் அப்படிங்கிறவங்க, நான் வந்து உதவி இயக்குனராக வேலை செஞ்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து அது தனி, ஒருத்தர் வந்து ஒரு படத்தில் உதவி இயக்குனராக வேலை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் வந்து மாமனிதர்கள் ஆகிடுவாங்க. அது முடிக்கும்போது அந்த அளவுக்கான அனுபவங்களோடு தான் அவங்க வந்து முழு படத்தையும் கடக்க முடியும். அதனால் வந்து அரவிந்த் சிவா வந்து இந்த புத்தகத்தை எழுதின அந்த கணம் ரொம்ப முக்கியமானது. நம்மளை மாதிரியே ஒருத்தர் வந்து நிறைய அனுபவங்களோடு எழுதியிருக்கிறார் அப்படின்னு தான் நான் இதை வாசிக்கும்போது தெரிஞ்சது. இரண்டு அனுபவங்கள் எனக்கும் அவருக்கும், அது ரொம்ப அலாதியான அனுபவம். எனக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருந்தது என்ன அப்படின்னா, நமக்கு இந்த அனுபவம் இருக்குது, அரவிந்த் சிவாவுக்கும் இந்த அனுபவம். ஏன்னா யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சிடாத ரெண்டு அனுபவம் அவருக்கும் எனக்கும் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, நான் ஒரு படத்தில் வேலை பார்க்கும்போது இந்த குழந்தைங்களை மேய்க்கிற வேலை, மேய்க்கிறேன்னு சொன்னதுனால தப்பாக நினச்சிக்காதீங்க, உண்மையாக நான் அந்த வேலை தான் செஞ்சேன். மேய்க்கிற வேலையை எனக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு கிராமம், அதில் ஒரு பத்து குழந்தைங்க நடித்தாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஷூட் பண்ணுவாங்க. நாலு மணிக்கு நான் உங்கள் ஸ்கூல் வாசலில் காரோடு போய் நின்றுடுவேன். அப்படியே பிள்ளை பிடிக்கிறது எப்படியோ அப்படி இருக்கும். அப்படியே அவங்க திறந்து வச்சோடனே அவங்க ஏறி உட்காருவாங்க. கொண்டு போய் செட்டில் இருக்கணும். ஆறு மணிக்குள்ளே லைட் இறங்குறதுக்குள்ளே அவங்கள அவங்களுக்கான ஷார்ட்ஸை எடுத்தே ஆகணும், சாங் எல்லாமே. இப்போ இப்படி தினசரி என்னுடைய வேலை வந்து அந்த பத்து நாளும் அவங்கள அழைச்சிட்டு போகிறது தான் என்னுடைய வேலை. அப்போ ஒரு நாள் வந்து முதல் நாளே அவங்கக்கிட்ட ஓன் காஸ்டியூம்னு சொல்லி, அது பட்ஜெட் ஃபில்ம், ஓன் காஸ்டியூம்னு சொல்லி அவங்க எல்லார்கிட்டேயும் காஸ்டியூம் வாங்கிட்டோம். வாங்கி தனித்தனியாக கவர் போட்டு அவங்களுடைய பேர் எழுதி வச்சிட்டோம். இப்போ என்னென்னா ஒரு ஒரு அஞ்சு அல்லது ஆறாவது நாளாக இருக்கும். அந்த பையங்க கிட்ட ட்ரெஸ் போட்டு சீக்கிரம் வாங்க, லைட் இறங்குறதுக்குள்ளே போய் ஆகணும் அப்படின்னு நான் அவசரப்படுத்தினா அதில் ஒரு பையனுடைய ட்ரௌசர் தொலைஞ்சி போச்சு. அவன் என்ன சொல்கிறான், என் ட்ரௌசர் என்னுடைய ட்ரௌசர் இருந்தால் தான் நான் வருவேன் அப்படிங்கிறா. தேடி பார்க்குறோம், எங்கேயுமே கிடைக்கல. இப்போது இன்னொரு பையன் என்ன பண்ணுறான்னா, என்னை தனியாக கூப்பிட்டாக்கா என் ட்ரௌசர் வேணால் தர்றேன், நீங்கள் அவன்கிட்ட கொடுங்க அப்படின்னோடனே பிரச்சனை தீர்ந்ததுன்னு அவன்கிட்ட போய் சொல்கிறேன். தம்பி அவன் தரான், நீ அவனோடது போட்டுக்கோ. அவன் முடியவே முடியாதுங்கிறான். நான் சொன்னேன், இல்லைடா அவன் துவைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கான்டா, அவன் ரெண்டு வச்சுருந்தாலும் அவன் துவைச்சது எடுத்துக்கோ. முடியாதுக்கா, நான் போட மாட்டேன், என்னோட தான் வேணும், எங்கள் அப்பா திட்டுவாருங்கிறான். என்னென்னமோ சொன்னதுக்கப்புறம் கடைசியில் அவன் சொன்னது என்னென்னா, அந்த ட்ரௌசர் கொடுத்தான்ல அந்த பையன் என்னை கூப்பிட்டு சொல்கிறான், அக்கா என்கிட்ட இருந்து அவன் வாங்கி போட மாட்டான், ஏன்னா நான் காலனியிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்கிறான். நாம் நிறைய புத்தகங்கள் வாசிச்சிருப்போம், நிறைய மேடைகள்லாம் சில சமயங்களில் பேசுவோம், நிறைய பேர் பேசுகிறத கேட்டிருப்போம். நமக்கு ஒரு பக்குவம் இருக்குது அப்படின்னு நாமளாம் நினச்சிக்குவோம். அந்த இடத்துல அது எல்லாமே கைவிட்டு போச்சு. ஒரு குழந்தைகிட்ட எனக்கு எப்படி வந்து சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல அவன் காலனிலேருந்து வர்றேன்னு சொல்லும்போதே எனக்கு உள்வாங்கிக்க முடியல அவன் சொன்னதை. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது அவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அப்போது எப்படி வந்து அவனை சரி பண்ணி நான் ஷார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது பெரிய சிக்கலாகி போச்சு. அப்போது இந்த அனுபவம் மாதிரியே அரவிந்த் சிவாவுக்கு ஒரு அனுபவம் இதில் இருந்திருக்கு, அதை அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த குழந்தைங்களை மேய்க்கிற மாதிரி அதில் நான் மாடு மேய்ச்சேன் அந்த படத்தில். இதே மாதிரி இந்த மாடு விஷயம் ஒன்று எழுதியிருப்பார் அவர். அவர் எழுதினதை நான் சொல்லலைன்னா நீங்கள் வாசிக்கணும். மாடு வந்து எருமை மாடு, அதுவும் எருமை மாடை கூட்டிகிட்டு வந்து நான் வந்து ஷார்ட்டில் நிப்பாட்டணும், அது என்னுடைய பொறுப்பு. இந்த மாதிரி வேலையெல்லாம் அது என்னவோ என்னை பார்த்து தான் தருவாங்க போல இருக்குது. அதில் வந்து ஒரு மாடு மட்டும் என்னென்னா, அந்த குழந்தைங்கெல்லாம் அது மேலே எழுதியிருப்பாங்க, அது வந்து ஷார்ட்டில் வந்து நிற்கணும். அந்த மாடு நகலவே மாட்டேங்குது. முத முதல்ல எருமை மாடு மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அன்றைக்கி தான் நான் வந்து உணர்ந்தேன். தள்ளி தள்ளி விடுற அது போக மாட்டேங்குது. அந்த மாட்டு மே மேய்ப்பரில் அவரும் அவருடைய மனைவியும் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க இருமா வரும் இருமா வருங்கிறாங்க, அது நகல மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் தான் தெரியுது அது சாணி போட்டதுக்கப்புறம் தான் நகலுமா. அது அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அது வந்து நான் சொன்னேன் எப்பங்க சாணி போடும் அப்படின்னு நான் கேட்குறேன். அவங்க சொன்னாங்க இருமா கண்ணு போடாத அப்படிங்கிறாங்க. மாடு சாணி போடுறத பார்த்து கண்ணு போடுற நிலமையில நான் இல்லை அன்னைக்கு.
அது ஷார்ட்டுக்கு வந்து நின்னா போதுங்கிற இடத்துல இருந்தேன். அப்புறம் ஒரு வகையாக அது வந்து உண்மையாகவேங்க நான் இப்படி வந்து ஒரு மாடை நான் பார்த்ததே இல்லை. அது எப்போ வந்து சாணி போட்டு என் ஷார்ட்டில் வரும். அவர் சொன்னால் நீங்கள் போங்க நான் அனுப்புகிறேன், இல்லை நான் போனால் இல்லை நான் தேவையில்லை, அங்கே மாடு தான் தேவை, அதோடு தான் நான் போகணும் அப்படின்னு. அதே மாதிரியான ஒரு மாடு. இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப அலாதியான அனுபவம். அரவிந்த் சிவாவுக்கும் கிடைச்சது வந்து நான் அவருக்கு நான் சேம் பிஞ்ச் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பிறகு ஏன் இப்படி ஒரு புத்தகம் தேவை அப்படின்னா, என்னுடைய பார்வையில் இப்போ ஒரு உச்ச நட்சத்திரத்தினுடைய படங்கள் வருது, நிறைய ஒரு பெரிய கோடிக்கணக்கான பட்ஜெட்டில் போட்ட படங்கள் வருது அப்படின்னா ஊடகங்கள் உடனே ஒரு பக்கம் தயாரிப்பாளர்கள் ப்ரோமோ பண்ணுறது ஒரு பக்கம், ஊடகங்கள் ஒரு ப்ரோமோ கொடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து நிறைய ஊடகங்கள் அதிகமாகிடுச்சுங்கிறதுனால, யூடியூப்ஸ் எல்லாம் அதிகமாகிடுச்சுங்கிறதுனால அந்த படத்தில் நடித்த யாராவது ஒருத்தர் சும்மா அப்படி ஓரத்தில் வந்துட்டு போனாங்க கூட அவங்களையும் உட்கார வச்சு கேள்வி கேட்பாங்க. எது மாதிரியான கேள்வி கேட்பாங்கன்னா, அந்த நடிகர் எத்தனை மணிக்கு செட்டுக்கு வருவார், அங்கே நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, உங்களுக்கும் அவருக்கும் நடந்த உரையாடல் என்ன அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போவாங்க. அப்போ நம்மளுக்கு தோணுது, ஒரு படம் ஏற்கனவே இங்கே படங்கள் எப்படி எடுக்கப்படுதுன்னா, ஒரு தயாரிப்பாளர் கடன் வாங்கி ஃபினான்ஷியர்ட்டை வட்டிக்கு வாங்கி முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி ரூபாயில் ஒரே ஒரு ஆளை ப்ரோமோ பண்ணுறதுக்கு பணம் எடுக்கிறாங்க. நாம் அதை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்து அந்த மனிதரை புகழ்கிறத நாம் போய் பார்க்குறோம். அந்த லட்சணத்தில் தான் இன்றைக்கி படங்கள் இருக்கும்போது ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு இந்த நட்சத்திரம் என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்கங்கிற நிலமையில தான் இன்றைக்கி வந்து ஒரு படத்தினுடைய மேக்கிங் அப்படிங்கிற இடம் நோக்கி போகுது. அப்போது koozhangal மாதிரியான ஒரு படம் அவங்க வந்து எப்படி ஆரம்பித்தது, ஃப்ரம் the scratch எழுதியிருக்கிறாங்க, எப்படி ஆரம்பித்தது, அதற்கான நிதி நிலைமை எப்படியாக இருந்தது, ஒரு கூட்டு சேர்ந்து இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான படத்தினுடைய அனுபவம் எப்படியாக இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலமாக தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் இப்படியான படங்களும் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து முதல்ல இது படித்து முடித்த உடனே தெரிஞ்சது. இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு பதிவு. இது ஏதோ ஒரு வீடியோவில் வந்து ஒருத்தங்க பேசிட்டு போனாங்க அப்படின்னு கிடையாது, இது ஒரு பதிவு. இந்த பதிவு யாரால் எழுதப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு இயக்குனர் எழுதியிருந்தால் அவருடைய பார்வை வேற வேறையாக இருந்திருக்கும். இந்த படத்தினுடைய ஒரு ஒளிப்பதிவாளர் எழுதியிருந்தால் அதனுடைய பார்வை வேறையாக இருந்திருக்கும். இந்த உதவி இயக்குனர் அப்படிங்கிறவங்க ஆன்மா. இந்த ஆன்மா அப்படிங்கிறத வந்து நான் கான்ஷியஸாக சொல்கிறேன். ஒரு படம் ஆரம்பித்ததுலேருந்து அது வெளியில் வந்து அந்த படம் ஓடி முடிக்கிற வரைக்கும் அந்த ஆன்மா அதை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு ஆன்மா எழுதின ஒரு புத்தகம் ரொம்ப தரமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பர்சனலாக எனக்கு ரொம்ப இந்த புத்தகம் பிடிச்சிருந்தது. அரவிந்த் சிவாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருக்கு எழுத்து கைகூடி வந்திருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய இடங்களில் வந்து அவர் ரொம்ப உணர்வுபூர்வமாக சில விஷயங்கள் சொல்கிறாரு. குறிப்பாக ஒரே ஒரு இடம், அந்த ஒரு பாட்டியை பற்றி சொல்கிற இடத்துல நானாக இருந்தால் அந்த இடத்துல அதை நான் செய்திருக்க மாட்டேன். ஆனால் அந்த பாட்டி வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்தினால ஒரு மிகப்பெரிய வேலையை செய்திருக்கிறாங்க. அந்த வேலையை இன்று வேறு யாராவது கமர்ஷியல் சினிமாவில் செஞ்சுருந்தாங்கன்னா நாம் கொண்டாடி இருப்போம். ஏதோ ஒரு மூலையில் ஒரு பாட்டி செஞ்சாங்க அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. இன்று தமிழ்நாட்டிற்குள் ஒரு படம் எப்படி உரு ஒரு படத்தினை எப்படி எல்லாரும் பார்க்குறாங்க, இந்த திரைப்படத்தின் மேலே எத்தனை மரியாதையை இந்த மக்கள் கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் அதை வந்து வலிந்து சொல்லலை. ஆனால் அதை வாசிக்கும்போது நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. இந்த படம் koozhangal படத்தை பற்றி நான் எதுவுமே பேசலை. காரணம் என்னென்னா, அந்த படத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படம் குறித்து நிறைய பேசிட்டோம். ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று இந்த படத்தை பற்றி சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஒருவேளை இந்திய cinema அப்படின்னு சொல்லும்போது சில படங்களை நாம் காட்டும்போது, ஓ இந்தியாவில் வந்து போதைப் பொருளோட ஹப்பு போல் இருக்குது, நடு இதில் சிட்டியில் வந்து பெரிய பில்டிங் கட்டி அங்கே போதைப் பொருளை வந்து விற்பாங்க போல் இருக்குது என்கிற எண்ணம் கூட வரலாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாதிரியான ஏரியாவில் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே அருவாளோடு அலைவாங்க போல் இருக்குது அப்படிங்கிற பிம்பமும் கூட நம்மளுடைய படங்களை பார்த்து பிறருக்கு வரலாம். ஆனால் இந்த koozhangal மாதிரியான படம் வெளிநாட்டிற்கு போகும்போது மதுரையில் ஏதோ ஒரு இதில் ஒரு பொட்டு நிழ நிழல் கூட இல்லாத இடத்துல அங்குள்ள பெண்கள் எல்லோரும் கழுத்தில் கன்னத்தில் கையை வச்சுட்டு ஒரே ஒரு குடம் தண்ணீருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வெளிநாட்டில் உள்ள cinema விமர்சகர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் புரிஞ்சிருக்கும். சரி, நம்மளுடைய வறுமையை காட்டினதுனால அவங்க படம் கொடு விருது கொடுத்தாங்களான்னா நிச்சயமாக அப்படி கிடையாது. அவர்களுக்கும் சொல்ல முடியாத சில விஷயங்கள் அவர்களுடைய தேசத்திலும் இருக்கும். அதை இதோடு அவங்க கனெக்ட் பண்ணதுனால தான் இந்த படத்திற்கு அவர்கள் விருது தந்திருக்க முடியும். குழுவிற்கும் அரவிந்த் சிவாவுக்கும் வாழ்த்துக்கள்.